கம்பன் என்றொரு மானுடன் என்ன பாரதி சொன்னதுக்கு ஒரு ஆழமான பொருள் இருக்கு. அந்த ஆழமான இது சாவி பூட்டு எங்கன்னா கம்பன்ட்ட. மானுடம் வென்றது பார்த்தீங்களா? பார்த்தீங்க எத்தனை பேர் இந்த மானுடம் வென்றதம்மான்னு சொல்றாங்க. புக்கே வந்துருத்துங்க. தயவு செஞ்சு நீங்க சொல்லுங்க எந்த பதிப்புல அப்படி இருக்குன்னு. மானுடம் வென்றதன்றே, மானுடம் வென்றதன்றே. எல்லா ஆத்தென்டிக் பதிப்புலையும் நீங்க கம்பராமாயணத்தை பார்த்தா அந்த வரி வந்து மானுடம் வென்றதன்றே. ஆனா நம்ம நூலே நிறைய வந்துடுத்து மானுடம் வென்றது அம்மான்னு போட்டு. இதை மாத்தினா எவ்வளவு பெரிய கோளாறு வந்துருங்க. அந்த அன்றே வந்து அசை சொல் இல்லை. அந்த அன்றே ஒரு சாதாரணமான அசை சொல் இல்லை. அது அவ்வளவு சுலபமா நம்ம மாத்திர முடியாது. இப்ப பாருங்க, எப்ப மானுடம் வென்றதுன்னு சொல்றான்ட்டு. இது எங்க வருது தெரியுமா? ராவணனை வதம் செய்த பிறகு வந்த ஒரு பாட்டு இல்லை இது. இது எங்க வருது? கிஷ்கிந்தா காண்டத்திலே வருது. கிஷ்கிந்தா காண்டத்துல சுக்ரீவன் அவனோட இன்ட்ரடக்ஷன் ஆகுது இல்லையா, அந்த சமயத்துல வர பாட்டு. அந்த பாட்டுல என்ன சொல்றான்னு கேட்டா, தேரினன் அமரர்க்கெல்லாம் தேவராம், தேரினன் அமரர்க்கெல்லாம் தேவராம் தேவரன்றே மாறி இப்பிறப்பில் வந்தார் மானிடராகி மன்னோ, ஆறுகொள் சடிலத்தானும் அயனும் என்று இவர்களாதி வேறுள குழுவையெல்லாம் மானுடம் வென்றதன்றே. அந்த அன்றே அசைச்சொல் இல்லை, நம்மை காலத்தையும் வெளியையும் கடத்தி கொண்டு சென்று காட்டுகின்ற ஒரு விசைச்சொல். அந்த எப்ப முனிவர்கள் போய் அவங்கிட்ட வரங்கேட்டு அவன் அந்த கல்லுழன்ல வந்து நான் தசரதன் மகனாக பிறப்பேன்னு சொன்னான் பார்த்தீங்களா, அன்றே மானுடம் வென்றது, அன்றே மானுடம் வென்றது. ஏன்னு கேட்டா, உனக்கு சாகாவரம் நாம் கொடுக்க முடியாதுங்கிறான் பிரம்மன் ராவணன் கிட்ட, அவனுடைய தவத்தை மெச்சி. அதை விட்டு வேற ஏதாவது கேளுன்னு எனக்கு இன்னன்னாரால் சாகாத வரம் வேண்டும்னு கேட்கறான். ஒரு பட்டியல் போடுறான். அந்த பட்டியல்ல மனிதனை விட்டான். கேவலம் மானிட பூச்சி, அதனாலே எனக்கு மரணம் வரப்போடுன்னு அதை விட்டுட்டான். இதுதாங்க கோளாறாயிடும். இந்த ஒரு சின்ன கேப் கிடைக்குது பார்த்தீங்களா, ஒரு ஸ்மால் விண்டோ, அது போறாதா, அதில் வந்துருவாங்க. அப்போ எந்த மனிதனை மனித பூச்சி அவனால் தனக்கு மரணம் நேரிடாது என்று நினைத்து மனிதனால் தனக்கு மரணம் வரக்கூடாது என்ற வரத்தை கேட்க மறந்தானோ ராவணன், மனிதனை சாதாரணமாக அவன் கருதி விட்டான் இல்லையா, அப்படிப்பட்ட மனிதனாகவே நான் பிறப்பெடுத்து வந்து மனிதனாகவே வாழ்ந்து அவனை வதம் செய்கிறேன் என்ற உறுதியை, சங்கல்பத்தை அவன் அங்கே எடுத்துக்கிட்டான்.
நீங்க பார்த்தீங்கன்னா பல அவதாரங்கள்ல ராமாவதாரம் ஸ்பெஷல். என்னன்னு கேட்டா நோ மிரக்கிள்ஸ். ரெண்டே ரெண்டு விஷயம்தான் மிரக்கல் மாதிரி தெரியும் உங்களுக்கு, அது மிரக்கல் இல்லை. ஒன்று வந்து அவருடைய பாத தூளி பட்டவுடன் ஒரு கல் பெண்ணானது அகலிகை. அது வந்து அவர் பாத தூளியின் மகிமை. அவர் என்ன வேடம் போட்டாலும் பரம்பொருளுடைய பாத தூளியின் மகிமை மாறாது. It is not அவரா நினைத்து செய்த ஒரு மிராக்கல் இல்லை. அதே மாதிரி இந்த அம்பை வச்சு மராமரம் துளைத்தது, அது மிராக்கல் இல்லை. இன்னைக்கு நீங்கள் வந்து ஜாக்கி சான், ரஜினி எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் அதை விட பெருசாலாம் பண்ணுறாங்க. ஸோ இது ஒரு பராக்கிரமம். அதனால மனிதனால் செய்யக்கூடிய விஷயங்களை மட்டுமே செய்து மனிதனாகவே வாழ்ந்து மனித உணர்வுகளுக்கு தன்னை ஆட்படுத்தி கொண்டு கொஞ்சம் கூட தான் மனிதன் இல்லை என்ற நினைப்பே இல்லாமல் இருந்து தன் சங்கல்பத்தை முடித்து ராவணனை வதம் செய்த அவதாரம் ஸ்ரீராமாவதாரம். அதனாலதான் மானுடம் வென்றதுங்கிறார்.